கோவில்ல உள்ள பெண் சிலைகளா இருந்தாலும் சரி, சிற்பங்களா இருந்தாலும் சரி, அதுல மேலாடைகள் இல்லாம மார்பகங்களை காட்டியவாறு தான் அமைக்கப்பட்டிருக்கும். இது ஏன் அமைச்சாங்க? இது பார்க்கும்போது முகம் சுளிக்கிற மாதிரி இருக்கும். அதே வேளையில நம்ம முன்னோர்கள் பெண்களை காட்சிப்படுத்தும் விதமா தான் இப்படிலாம் பண்ணிருக்காங்கன்னு நமக்கே தோணும். ஆனா அவங்க ஏன் அப்படி பண்ணிருக்காங்கன்னு கொஞ்சம் ஆழ்ந்து சிந்தித்து பார்த்தாதான் இதுல இருக்கிற விஷயம் புரியும். அதாவது வரலாற்று ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நாம இருக்கிற பகுதி வெப்ப மண்டலம், அதாவது வெப்பம் அதிகமா இருக்கக்கூடிய பகுதி. அதனாலதான் இங்க இருக்கிற பெண்கள் அந்த காலத்துல மேலாடைகள் இல்லாம தான் இருந்திருக்காங்க. அதை மையமா வச்சுதான் பெண்களை மேலாடைகள் இல்லாம காட்சிப்படுத்திருக்காங்க. பெண்களை காட்சிப்படுத்தும் விதமா தான் மேலாடைகள் இல்லாம சிற்பங்களா வடிச்சாங்கன்னு நினைக்கும் போது நாம இன்னொரு விஷயத்தையும் யோசிக்கணும். அது என்னன்னா, நாம வணங்கக்கூடிய பெண் தெய்வங்கள் கூட மேலாடைகள் இல்லாம தான் இருக்குது. அப்போ இதுல எந்தவித உள்நோக்கமும் இல்லாம தான் நம்ம முன்னோர்கள் செயல்பட்டிருக்காங்க. இன்னொரு விஷயம் சொல்லணும்னா, நம்ம ராஜராஜ சோழன் கட்டிய தஞ்சை பெரிய கோவில்ல அவருடைய ஓவியம் இருக்கு. அதுல அவர் மனைவியோட இருக்கிற மாதிரியான ஓவியம். அந்த ஓவியத்துல கூட ராஜராஜ சோழன் மனைவிகளுக்கு மேல பாத்தீங்கன்னா அந்த மேலாடைகள் இல்லாம தான் அந்த ஓவியமே இருக்கு. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், நம்ம முன்னோர்கள் மேல நாம என்னைக்கும் பழி சொல்லக்கூடாதுன்னு.